வணக்க நண்பர்களே, ஒரு தரமான சாப்பாடு ஓடியை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கிறது பார்த்தோன்னா நம்மளுடைய அருமை நண்பர் பேரை சொல்ல வேணான்ட்டாப்புல. என் பொண்டாட்டி இப்போ ரேஷன் கடைக்கு போயிட்டா, சமைச்சு வச்சுட்டு. தரமான சாப்பாடு தான் நண்பர்களே. அவள் வரவங்கள இருக்கிற சட்டி சோறை காலி பண்ணிட்டு எனக்கு என்னோட உட்காந்துட வேண்டியதேன். என்ன சமையல்னு பார்த்துருவோம், தெரியுமில்ல உங்களுக்கு. ஆஹா, சோறு அருமையாக வடிச்சு வச்சுட்டு போயிட்டான் நண்பர்களே. தரமான சாப்பாடு வடிச்சு வச்சுட்டு போயிருக்கா. ஆஹா, பார்த்தீங்களா, நல்ல சாப்பாடு வடித்து யாருமே சாப்பிடல. முத முத நம்ம தான் சாப்பிட போகிறோம். வடித்து வச்சு இதை கூட எடுத்து விடாமல் போயிருக்கா பாருங்க. லூசு பயவுல. சுடு சோறு நண்பர்களே. பூரா சோறையும் காலி பண்ணிட வேண்டிய கொலை பட்டினி நண்பர்களே, கொலை பட்டினி. காலையிலேருந்து சுத்தமாக சாப்பிடல. என்ன குழம்புன்னு பார்த்துருவோம். அட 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 நண்பர்களே, ஆஹா, அட்டா வக்கால் நாட்டுக்கோழி நண்பர்களே. ஆஹா, எச்சி ஊறுது நண்பர்களே. அடடடடா, நல்லா கால் பாருங்க, சூப்பர் கால். ஆஹா, சுட சுட குழம்பு நண்பர்களே, சூடான குழம்பு, சுவையான குழம்பு. களி எச்சி ஊறுது நமக்கு. போய் நல்லா தண்ணியாக வச்சுருக்க பொறுத்தே வைக்கணும் குழம்பு. கெட்டியாக வச்சானா அடி நீ உரிச்சிருப்பி நண்பர்களே. தண்ணியாக வச்சானா தப்பிச்சா அன்னைக்கு. தம்பி அப்படியே கேமராவை கட் பண்ணாமல் கொண்டு போ. ஆஹா, என் மகளுக்கு ஈரல் வந்துருச்சு. என் மக மதுக்கு. ஆஹா பாவம், என் புள்ள சாப்பிடணும் நண்பர்களே. எனக்கு வேண்டவே வேண்டாம். ஐயோ என் புள்ள அழுகும், உள்ளே போட்டுரும். என் பிள்ளைக்கு மதுக்கு மது இந்த ஈரல் தான் நல்லா சாப்பிடும். ஓகே நண்பர்களே, அருமையான நாட்டுக்கோழி விருந்து இன்றைக்கி நம்ம வீட்டில். வாங்க அப்படியே வெளியே போயிடுவோம் நைஸாக. வாங்க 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 தம்பி, வாங்க தம்பி. வீடியோ நல்லா எடுக்கணும் தம்பி, சும்மா டென்ஷன் பண்ணிடக்கூடாது. ஆஹா நண்பர்களே, தரமான சாப்பாடு நண்பர்களே. அருமையான குழம்பு, நல்ல தண்ணி குழம்பு வச்சுருக்க நாட்டுக்கோழி குழம்பு சூப்பர் மாதிரி இருக்குது. தரமான சாப்பாடு போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிற அன்னைக்கு. உங்களுக்கு எச்சி ஊற்றுனா உடனே நம்ம வீட்டுக்கு கிளம்பி வாங்க. தரமான சாப்பாடு இருக்குது, சூப்பராக இருக்கும் நம்மளே. சும்மா கமகமாக வாடையே நல்லா தூக்குது. அப்பா சுட்டு பொசுக்குது நண்பர்களே. என்ன டேஸ்ட்டு நாட்டு குழம்பு. இப்படி நாட்டுக்கோழி குழம்பு தண்ணி கோழி வச்சது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஹா, நாட்டுக்கூட எலும்பு இப்படி சப்பி சாப்பிடணும். அவ்வளோ நல்லது நாட்டுக்கோழி. என்கிட்ட ஒரு சேவை கத்துறது கக்க கக்கேண்டு. சாப்பிட்டுட்டு கரெக்டாக கழுவி போட்டு சாப்பிடாம இருந்துக்கிறணும். தம்பி கவலைப்படாத, உனக்கு சோறு போட்டு தரேன் அண்ணே. எச்சு ஊறும். கோழியில் எனக்கு பிடிச்சது இந்த கால் தான் நண்பர்களே, கோழி கால் தான் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. எந்த உலகத்துக்கு போனாலும் நண்பர்களே, நம்ம வீட்டில் வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி டேஸ்ட் வராது. எத்தனையோ ஹோட்டலில் சாப்பிடுவான், வீட்டில் வைக்கிற நாட்டுக்கோழி மாதிரி எதுவுமே வராது.
இந்த பட்டை வத்தை நல்லா சூப்பராக இருக்கா. அப்பா உரப்பான உரப்பு. இந்த கோழி சொந்தக்காரங்க இருப்பாங்களா பூரா கத்துறாங்க. ரொம்ப நாளாச்சு நண்பர்கள் நாட்டுக்கோழி சத்தியமாக ரொம்ப நாளாச்சு. 2-3 மாதம் இருக்கேன் உண்மையிலே. ஏன்னா விலைவாசி அப்படி விற்கிது. நல்லா பிசுனி ஒரு மிட்டாய் மாதிரி இருக்கு கறி. அம்மா எப்பா சூடு சரியான சூடுப்பா. அப்பா அப்பா ஒரு நாளைக்கு சாப்பாடு ராமுங்க எனக்கு தான் போட்டி வைக்கணும் போல. சாப்பாடு ராம இருக்கால பெரிய சாப்பாடு ராம நம்மளா? நம்மளை விடவா? ஏன் நண்பர்களே என்னைய விடவா சாப்பாடு ராம அவ்வளோ சாப்பாடு சாப்பிடுவாரு? ஒரு நாள் போட்டி வச்சுருவா. ம் எல்லா சேனல்லையுமே ஒன்றே ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, எல்லா சேனலுமே எடிட்டிங் இருக்கும். ஆனால் என் சேனலில் எடிட்டிங்கே இருக்காது. உள்ளே போனால் ரிட்டனே கிடையாது. ஒரு ஒரு சேனலில் சாப்பிட்டு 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 துப்பிட்டு துப்பிட்டு வீடியோ இருப்பேன். நம்ம சேனல் அந்த தப்பே பண்ண மாட்டேன். நல்லா இயற்கையான காற்று அடடா. ஏய் என்ன வந்து வச்சு விடுதா? சாப்பிட. நாட்டுக்கோழி அப்படி தான் சாப்பிடணும். பேச்சுலாம் கிடையாது, வீச்சுதான். நல்லா சமைச்சிருக்காரு நம்ம பிள்ளைய பொண்டாட்டி பாவம். ரேஷன் கடை போய்க்கா பாவம், வரக்குள்ள இல்லாமல் சாப்பிட்டு பேச எஸ்கே போய் ஓட்டி ஓட்டி சாவி அங்கிட்ட வச்சுவிட்டு.
எப்படி தம்பி? ஓகே நண்பர்களே, தட்டை கழுவ தேவையில்ல, அப்படியே கவுத்து வச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லா வள இறைவனை வேண்டிக்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். என் வீடியோ பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கணும், பார்க்காதவங்களும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் எல்லாருக்குமே. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு சும்மா டுர்ருன்னு ஓட்டி விடுங்க. பாய்.